மாணவர்களே இங்க வர வளர்த்து அதனால இப்பவுமே நம்ம என்ன செய்யணும் காண ஆரம்பிக்கணும் இப்பவே நம்ம கனவு காண ஆரம்பிச்சு கேட்குதா நீங்க எப்படி அவங்கள வளர்த்துக்கிறேன் தம்பி நாலு கேள்வி கேட்பேன் பட்டாப்படை பேசணும் ஓகேவா உங்களுக்கு பிடிச்ச யார் ஓகே பிடிச்ச ஹீரோயின்

அம்மா அண்ணனா தம்பிங்க இவனா தம்பிங்க நம்ம ஹீரோ யார் யாரு யாரு ஆ அப்போ அந்த ஹீரோ யார் கொஞ்சம் விஜய் இல்ல என்ன ஆவுனே பீஸ் கட்டிட்டு இருக்கறதே யார் ஃபீஸ் கட்டவங்களுக்கு எந்தயா அஜித் உதாரி செ அந்த ஷம்பூவின் சிம்பு

இதைத்தான் சொல்ல வந்தேன் பிள்ளைங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்கணுமோ அது சொல்லி கொடுத்து வராங்க நீங்க கரெக்டா சொல்லி கொடுத்து நீங்க சொன்னாச்சுன்னா இந்த குழந்தை இந்த குழந்தை நயன்தரான்னு சொல்லியிருக்குமா யாரும் சொல்லணும் என்னைக்கு ஒரு ஒரு குழந்தை எங்க அப்பா தான் எனக்கு ஹீரோ அப்படின்னு சொல்லி சொன்னாச்சுன்னா அங்க அம்மாவுடைய வளர்ப்பு தெரியும் அர்த்தம் அம்மா நல்லா வளர்த்தாங்க அதான் எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே

நமக்கு சீரியல் சித்தி ஒன்னு சித்தி ரெண்டு சித்தி மூணு சித்தி நாலு நானும் கண்ணசாமி தயார் பண்ண போறோம் செம்பருத்தி ராஜேஸ்வரி செம்பருத்தி ராஜேஸ்வரி அந்த சீக்கிரம் தோந்த சித்தி வீரம் போடலாம் சந்தி வீரம் போடலாம் தலைதி வீரம் போடலாம் பரிச சீரியலாக இருக்கு நீங்க சீரியலை ரசித்து ருசித்து என்று சொன்னால் அந்த பையன் அந்த பக்கத்துல உட்காந்து வந்து செல்ல நோக்கிட்டு இருப்பான் செல்ல நோக்கிட்டு இருப்பான் கம்ப்யூட்ட கம்ப்யூட்டில் என்ன பார்க்கணும்னு தெரியாது அதனால என்ன உங்கள் பொண்ணு நல்லா வளரணும்னா அது அம்மா தான் இருக்குன்னு நினைச்சிருக்கிறேன் ஏன் இதெல்லாம் சொல்லுறேன் கிராமம் கிராமம் நிச்சய வேண்டியது இல்லை நீங்கள் வந்து நம்ம யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது நம்ம பிள்ளைங்களுக்கு நிறைய திறமை இருக்குது அந்த தலைமையை எங்களை கண்டறிஞ்சு அது வழங்க அவன் வளர்த்துக்கான உங்களை நான் நினைச்சுட்டு நான் சொல்லிட்டு இருக்கிறேன் சரியா